அனைவருக்கும் வணக்கம். இப்போ நமக்கு போஷன் மா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். அது எப்படி அப்லோட் பண்ணுறது இப்போ பார்க்கலாம். நான் வந்து எல்லாருக்குமே ஷார்ட்கட் நான் எடுத்து வச்சுருப்பேன். நான் மேலே ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்க மாதிரி பீன்னு போட்டிருக்கோம். அது இருந்துச்சுன்னா அதை தொட்டு டேரெக்டாக உள்ளே போயிடுங்க. அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப் போயிட்டு வாட்ஸ்அப்பில் லிங்க்கும் பாஸ்வேர்டும் அனுப்பிச்சிருக்கோம், அதை தொட்டும் நீங்கள் உள்ளே போய்க்கலாம். ஸோ அந்த லிங்கை தொட்டோன்னே டேரெக்டாக அது வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு பேஜுக்கு வந்துடும். யூசர் நேம் பாஸ்வேர்டை தொ யூசர் நேமை தொட்டிங்கன்னா ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருந்தா இந்த மாதிரி கீழே அந்த இது காட்டும். அப்படியே நீங்கள் சைன்இன் மட்டும் கொடுத்துருங்க. சைன்இன் கொடுத்தோன்னே உள்ளே வந்துடும். அப்படி இல்லாட்டி நீங்கள் மேனுவலாக அந்த பாஸ்வேர்டு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்க பாஸ்வேர்டை நீங்கள் அதில் டைப் பண்ணணும். யூசர் நேம் பாஸ்வேர்டு ரெண்டும் சேம் தான். அனுப்பிச்சிருக்கேன் M O W at C D hyphen double three six one nine zero six அப்படிங்கிறது அனுப்பிச்சிருக்கேன். ஸோ அதில் வந்து அதை தொட்டு உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் ஃபர்ஸ்ட்டு வந்து தீம்ஸ் சூஸ் பண்ணணும். இதில் வந்து இந்த வருஷமும் அஞ்சு தீம் வச்சுருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட்டு தீமை சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் லெவல் லெவல் வந்து டிஃபால்ட்டாக பிளாக்குன்னு இருக்கும். அதை ஏடபிள்யூசின்னு மாற்றணும். ஏடபிள்யூசின்னு மாற்றினோடனே உங்கள் ஏடபிள்யூசி நேம் கேட்கும். அதை தொட்டோன்னே ஏடபிள்யூசி நேம் வரும். உங்கள் ஏடபிள்யூசி நேம், அதாவது உங்கள் சென்டர் நேம் என்னவோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி ஆக்டிவிட்டி வந்து ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி சூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஆக்டிவிட்டிக்கு ஒரு ஃபோட்டோ தான் அப்லோட் ஆகும். இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஈவெண்ட் டேட்டு ஈவெண்ட் டேட் வந்து செவன்டீன் மட்டும்தான் ஆக்டிவில் இருக்குது. இன்றைக்கி தான் ஸ்டார்ட் அப்படிங்கிறதுனால ஸோ செவன்டீனை தொட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்பர் ஆஃப் பார்ட்டிசிபெண்ட்ஸ் அதில் வந்து டென் டென் கொடுத்துக்கோங்க எல்லாமே. இந்த ப்ளூ கலர் ஆரோவை தொட்டிங்கன்னா அது நெக்ஸ்ட்டு டேபுக்கு போகும். அப்படியே நீங்கள் அடுத்து டென் கொடுத்துக்கலாம். அண்டலசன் கேர்ள்ஸ்னும் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். அண்டலசன் கேர்ள்ஸுக்கும் நம்ம இப்போ நம்பர்ஸ் கொடுக்கணும். அதாவது வளரிளம் பெண்கள் அவங்களுக்கும் கொடுத்துட்டு அடுத்து ஃபோட்டோ ப்ரௌஸ் தொட்டுட்டு ஸோ ப்ரௌஸில் உங்களுக்கே தெரியும் வாட்ஸ்அப் இமேஜஸ் மட்டும்தான் அப்லோட் ஆகும். அதனால் இந்த மேலே மூணு ஆரோ இருக்குது, அதை தொட் மூணு கோடு இருக்குது, அதை தொட்டுட்டு கேலரி போயிட்டு கேலரியில் வாட்ஸ்அப் இமேஜஸ் தொட்டுக்கோங்க. இப்போ நிறைய ஃபோட்டோஸ் வரும், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்ச ஃபோட்டோஸ்லாம். அதில் ஏதோ ஒரு ஃபோட்டோ தொட்டுக்கோங்க. சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துச்சு. இப்போ ஒரு ஃபோட்டோ உங்கள் சென்டருக்கு ஒரு ஃபோட்டோ அப்லோட் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணும்போது தீம்ஸ் வந்து அதே தீம்ஸ் வச்சுக்கலாம். லெவல் ஏடபிள்யூசி வச்சுக்கலாம். ஏடபிள்யூசி அதே சென்டர் கூட சூஸ் பண்ணிக்கோங்க. ஆக்டிவிட்டி மட்டும் நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது ஒரு ஆக்டிவிட்டிக்கு ஒரு ஃபோட்டோ தான் ஏறும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டிக்கு சூஸ் பண்ணிட்டோம். இப்போ அதனால் ரெண்டாவது ஆக்டிவிட்டி சூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது ஆக்டிவிட்டி சூஸ் பண்ணுறோம். டேட்டும் அதே சூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாரி பார்ட்டிசிபென்ட்ஸும் கொடுத்துக்கோங்க. அதேமாரி ஃபோட்டோ சூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரௌஸில் கேலரி, வாட்ஸ்அப் இமேஜஸ் சப்மிட் பண்ணிடுங்க. இதேமாரி ஒரு சென்டருக்கு அஞ்சு ஃபோட்டோ தான் ஏறும். அஞ்சு ஃபோட்டோ முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஆறாவது ஃபோட்டோ சூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி வந்துடும். Request denied, you have perform up to five entries per day அப்படின்னு வந்துடும். ஸோ அப்படின்னா அஞ்சு ஃபோட்டோ நீங்கள் ஏற்றிட்டீங்கன்னு அர்த்தம். இதேமாரி எல்லோரும் எல்லா அவங்கவுங்க சென்டரை சூஸ் பண்ணி ஃபோட்டோஸ் ஏற்றிருங்க. இதை வந்து டேஷ்போர்டில் எந்தெந்த சென்டருக்கு ஃபோட்டோஸ் ஏற்றிருக்கீங்க அப்படிங்கிறத எங்களால் பார்க்க முடியும். அதனால் எல்லா சென்டருமே எல்லா பணியாளருமே அவங்கவுங்க மையத்தை சூஸ் பண்ணி அஞ்சஞ்சு ஃபோட்டோ அப்லோட் பண்ணிடுங்க டெய்லி. Thank you.